நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? இப்போ வந்து மகாநதி டீம்லேருந்து நமக்கு யார் யாரெல்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம தாத்தா, விஜயோட தாத்தா வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு, அதை அப்டேட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் தாங்க கலக்கிட்டு இருப்பார் எல்லா இடத்துலையுமே. கரெக்டாக வந்து அவரோட வேலையை கரெக்டாக பண்ணுவார். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மகாநதியில் விஜய் தாத்தா சூப்பரில் அவர் வந்து விஷ் பண்ணியிருக்காரு, ஹாப்பி தீபாவளி அப்படிங்கிறக்காரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா யமுனா பட்டாசு போட்ட மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களும் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாரி சூப்பராக இருக்குது. அவங்களுமே தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே சூப்பராக இருக்காங்க. பட்டாசு ப போட்டே போட்டுட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க போல் இருக்கு. அதை அப்டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கங்கா அவங்க வந்து சூப்பராக இது இப்போ தீபாவளி சாரீ, அதில் வந்து பட்டாசு போட்டுட்டு அழகாக க்யூட்டாக செம்மையாக வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த புடவை அவ்வளோ அழகாக இருந்தது, பிடிச்சிருந்தது. இந்த இந்த போஸுமே அவங்களுக்கு சூப்பராக இருந்தது. அதுதான் இந்த கேப்சர், இந்த இதை நான் வந்து எடுத்திருந்தேன். செம்ம இல்லைங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?